பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் சத்தியம் டெலிவிஷன் நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய தயவுள்ள கிருபையினால மீண்டும் நாம் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக ஒருவரை ஒருவர் சந்தித்து வருகிறோம். ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் இரவு 11 மணிக்கு கர்த்தருடைய கிருபையினால் உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இதன் நிமித்தம் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட்டு வருகிறது. நீங்களும் தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்பட்டு வருகிறீர்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் பிரியமானவர்களே, நீங்கள் தனியாக உட்கார்ந்திருக்கலாம், குடும்பமாக உட்கார்ந்திருக்கலாம், நண்பர்களாக சேர்ந்து உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். சத்தியம் டெலிவிஷன் மட்டுமல்ல, கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜீசஸ் மீட்ஸ் யூடியூப் சேனல் வழியாகவும் இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய கிருபை உங்களை நிரப்புவதாக. ஆண்டவருடைய அளவு கடந்த ஒரு அபிஷேகம் இன்றைக்கு இரவு உங்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் சிந்தையும் நிரப்பப் போகிறது. ஆமென். கர்த்தருடைய வார்த்தைக்கு போவதற்கு முன்பாக நம்ம எல்லாரும் தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவர் பேசும்படி. எங்கள் பரிசுத்த பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரை சகல அதிகாரங்கள் படைத்த இயேசு ராஜா, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இது ஆவியானவருடைய காலம் அல்லவா? ஆவியானவரே, ஆமென், ஆமென், ஆமென். உமக்கு ஸ்தோத்திரம் ஆவியானவரே. உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தை எங்களுக்கு கற்றுத்தாரும் ஐயா. Thank you.
பலனடைய
Yes, Lord.
நிரப்பிடுமே பலத்தின் ஆவியே,
எங்களோடு சேர்ந்து பாடுங்க.
பலனடைய நிரப்பிடுமே பலத்தின் ஆவியே, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தின் ஆவியே, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தின் ஆவியே,
ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, உம்முடைய ஞானத்தின் ஆவியினாலே நிரப்புங்கப்பா. அலாபா தூராபா தௌராலாபாஷா. என்னோடு சேர்ந்து கரங்களை உயர்த்தி
அசைவாடும் ஆவியே, தூய்மையின்
Yes, we worship you, Jesus.
ஆவியே அசைவாடும் ஆவியே தூய்மையே ஆவியே இந்த இடம் அசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே.
தகப்பனே, இந்த இரவு நேரத்திலும் உம்முடைய மகா பெரிய பிரசன்னம் எங்களை சூழ்ந்து இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுவார். இதுதானப்பா உம்முடைய ஜீவனுள்ள வசனம். உம்முடைய வார்த்தையின்படி கர்த்தர் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Praise God. பிரியமானவர்களே, என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் வேதத்தை திருப்பி அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வாசிக்க கேட்போம்.
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள்,
அசதியா இராமல் ஜாக்கிரதையா இருங்கள்,
ஆவியிலே அனலாயிருங்கள்,
ஆவியிலே அனலாயிருங்கள்,
கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்.
கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் ஊழியத்திற்கு வந்த நாள் முதற்கொண்டு இந்த வசனத்தை அடிக்கடி வாசித்து நான் ஜெபம் பண்ணுவேன். இந்த வசனத்தை அடிக்கடி நான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் எத்தனை முறை பிரசங்கித்தாலும் ஒவ்வொரு முறையும் புதிய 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 வெளிப்பாடுகளை ஆண்டவர் எனக்கு தருகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலத்தில் வந்து விட்டோம். எதிராளியான பிசாசு எப்போது என்ன நம்மை வேதனைப்படுத்துவான் நமக்கு தெரியாது. அதனால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அசதியாக இராமல் ஜாக்கிரதையாக இருக்கிறது மட்டுமல்ல, ஆவியில அனல் உள்ள தேவ பிள்ளைகளாக இருக்க வேண்டும். மூன்றாவது தான் நீங்கள் ஊழியம் செய்யுங்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. சபையை பார்த்து சொல்றாரு. ஏசப்பாவை நேசிக்கிற பிள்ளைகளை பார்த்து அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், நீங்கள் எல்லாரும் ஊழியம் செய்யணும், நீங்கள் எல்லாரும் ஊழியம் செய்யணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களில் நான் உங்களுக்கு அன்போடு கூட சொல்லுகிற காரியம் என்னவென்று கேட்டால், நீங்கள் சொல்லலாம், ஐயா எனக்கு இந்த அழைப்பு கிடையாதே, நாங்கள் எப்படி போய் ஊழியம் செய்ய முடியும்? நீங்கள் தான் ஊழியம் செய்யணும், போதகர்கள் தான் சபையை நடத்தணும், உண்மைதான். சுவிசேஷர்களாகி நீங்கள் தான் போய் 4 இடத்துல பிரசங்கம் பண்ணணும். நாங்கள் அப்படி உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருப்போம். பைபிள் அதுக்கு எவிடன்ஸ் கிடையாது. நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி அவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால நீங்கள் ஞான ஸ்நானம் கொடுத்து அவர்களை ஒரு சர்ச்சில் மெம்பர் ஆக்குங்க, அவர்களை விசுவாசிகளாக மாற்றுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லாமல் அவர்களை சீஷர்களாய் மாற்றுங்க என்று ஆண்டவர் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப்போ இன்னைக்கு உங்களை பார்த்து நான் கேட்டால், நீங்கள் எந்த சர்ச்சுக்கு போகிறீங்க? நான் இந்த சர்ச்சுக்கு போகிறேன். Very good. நீங்கள் எந்த சர்ச் மெம்பர்? நான் இந்த சபையினுடைய அங்கத்தினர். அப்படி தான் சொல்லணும், அது கரெக்டு. ஆனால் நீங்கள் வெறும் அங்கத்தினராகவே மாத்திரம், அல்லது அந்த சர்ச்சில் நீங்கள் ஒரு பார்வையாளராக மாத்திரம், அல்லது ஒரு சந்தாதாரராக மாத்திரம், அல்லது என்னைக்காவது ஒரு அக்கேஷனலாக நீங்கள் இப்படி சொல்கிறேன், கம்யூனியன் சர்வீஸ்க்கு மட்டும் நான் அங்கே போவேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுக்காக தான் நான் பிரசங்கம் பண்ண போகிறேன். வேத வசனத்தை நான் உங்களுக்கு போதிக்கிறேன். ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு பேரை கர்த்தருடைய பிள்ளைகளை நற்செய்தி கூட்டம் கிடையாது இந்த நிகழ்ச்சிக்கு பேர், அல்லது தேவனுடைய அன்பின் செய்தி அப்படி கிடையாது. இந்த நிகழ்ச்சிக்கு பேரை காது உள்ளவன் கேட்க கடவன். ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளை பேசுகிற நாங்களும் சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லாவிட்டா மேலே இருக்கிறவர் ஏன் பார்த்து கேட்பார், சத்தியம் டிவியில் பேசுனியப்பா, ஏதாவது புரிஞ்சுதா? ஜனங்களுக்கு புரிஞ்சுதா? புரிகிற மாதிரி சொன்னியா? அல்லது நீ பேசுனது எனக்கே புரியலன்ற அவர் சொல்லிடக்கூடாது. அதனால் நான் சொல்ல வேண்டியதை சொல்லலைன்னா நான் அங்கே மேலே கணக்கு ஒப்புவிக்கணும். அதனால் அதே நேரத்தில் அன்போடு நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறேன். நம்ம கடைசி காலத்தில் வந்துட்டோம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் அல்லவா? நம் ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார் அல்லவா? அவர் வாக்கு தத்தங்களின்படி எப்படி வானங்களின் வழியாக ஏறி போனாரோ, இந்த வானங்களின் வழியாய் அவர் இறங்கி வருவார். ஆமேன். சரியா? அவர் இறங்கி வரும்போது எதற்காக வருவார்? மணவாட்டியாகிய சபையை தன்னோடு சேர்த்து கொள்ள வருவார். அப்படி வரும்போது நீங்களும் நானும் அவரை முகமுகமாய் சந்திப்போம். ஆமேன். அப்படி சந்திக்கும் போது அவர் உங்களை என்னை பார்த்து சொல்லணும், உண்மையும் உத்தமுள்ள ஊழியனே, எஜமானுடைய சந்தோஷத்தில் நீ பிரவேசிப்பா. உனக்கு 2 தாலந்து கொடுத்தேன், நீ 4 தாலந்தா நீ என்ன பண்ணிட்ட, பெருக்கிட்ட. 5 தாலந்தை கொடுத்தேன், அதை 10 தாலந்தா நீ பெருக்கிட்ட. 1 தாலந்தை கொடுத்தேன், அதை உருப்படி இல்லாமல் நீ மண்ணில் புதைச்சி வச்சிட்டியே அப்படின்னு உனக்கு மாலை போட்டு வரவேற்பாரோ? இல்லையே, கடிந்து கொள்வார் அல்லவா? அப்போ இந்த கடைசி நாட்களில் நிறைய பிரசங்கம் இல்லையா? ஏகப்பட்ட பிரசங்கம். டெலிவிஷனை திறந்தா பிரசங்கம், யூடியூப்பில் பாருங்கள் இன்னைக்கு எவ்வளோ பெரிய கிருபை, ஏகப்பட்ட பாடல்கள், ஆராதனைகள், ஜப நேரங்கள். ரொம்ப சந்தோஷம் இல்லை? எல்லா பக்கத்துலேயும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை காலை நேரத்தில் பார்த்தா இந்த பக்கம் திருப்பினா ஒரு போதகர் பேசுகிறாங்க, அந்த பக்கம் திரும்பினா பேசி முடிக்கிறாங்க, இந்த பக்கம் திரும்பினா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை, சில நேரத்தில் உங்களுக்கு எந்த பிரசங்கத்தை கேட்கலான்னு யோசிக்கிறதுக்குள்ளே சர்வீஸை முடிஞ்சிருது இல்லை. அப்போது இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அசதியாயிராம ஜாக்கிரதையாக இருங்க. We have to be very very careful. Christian ஃபீல்டில் இருக்கிறோம், கிறிஸ்தவ மார்க்கத்தில் வந்துட்டோம், நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு கூட்டத்துக்கு போய்க்கிடலாம் அப்படின்னு நாளைக்கு ஆராதனைக்கு போகலாம், அந்த பாஸ்டர் எப்போ அப்படிமா சொல்லுவாங்க, அடுத்த வாரம் போய்க்கிடலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. போன வருஷம்லாம் அப்படி சொல்லிட்டு தான் இருந்தோம். இந்த வருஷம் பல மாதங்கள் சபை பூட்டப்பட்டு கிடந்தது. எப்போது சபை திறக்கப்படும், எப்போது கர்த்தருடைய பந்தியிலே நான் பங்கடைவேன், எவ்வளோ தாகத்தோடு காத்து கிடந்தோம் இல்லையா? இப்போ ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா பிரியமானவர்களே? அசதியாராம ஜாக்கிரதையா இருங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியம், நான் உங்களுக்கு கொடுத்த, ஆவியானவர் சொல்றாரு, நான் கொடுத்த அந்த அபிஷேகம் இருக்கிறதே, அந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் நீங்க அனல் உள்ளவர்களாக இருக்கணும். உங்களுக்குள்ள இருக்கிற அக்கினி அது பற்றி எரிந்து கொண்டே இருக்கணும். அப்போது தான் உங்க ஊழியத்தில் வல்லமையை பார்க்க முடியும். இல்லைன்னா ஒரு வரட்டு பிரசங்கம் மாதிரி, ஒரு அதாவது உப்பு இல்லை சப்பு இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படி இருந்துடக்கூடாது இல்லையா? கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்படணுமே. இந்தியா போன்ற நம்முடைய தேசத்தை போன்ற நாடுகளில் அல்லாவிட்டால் கிராமங்களில் ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்து வெறும் சாதாரணமாக பேசிட முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவை குறித்து பிலிப்பு சமாரியா பட்டணத்தில் போய் பிரசங்கம் பண்ணுறாரு. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தில் அங்கே என்ன நடந்தது? அந்த பட்டணத்தில் மிகுந்த சந்தோஷம் வந்தது. அப்படின்னா என்ன? அவர் ஜோக்கராக இருந்தாரா? அல்லது அவர் காமெடி ஆக்டராக இருந்தாரா? இல்லை. விஷயம் என்னன்னு கேட்டா, பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம். பரிசுத்த ஆவியானவர் அந்த சமாரியாவுக்குள்ளே துக்கத்தில் மூழ்கி இருந்த மக்களுக்கு சந்தோஷத்தில் கொண்டு வந்து நிறுத்தினார். சந்தோஷத்தின் ஆவி அந்த பிலிப்பு மூலமாக அந்த சமாரியா முழுவதும் பரவிற்று. நடந்தது என்னன்னா, சப்பானிகள் எழும்பி நடந்தார்கள், முடவர்கள் எழும்பி நடந்தார்கள், செவிடர்கள் காதுகள் கேட்டது, அற்புத அடையாளம் நடந்தது, பாவிகள் மனம் திரும்புறாங்க. அதனால உண்டாகிற ஒரு சந்தோஷம். இது எப்படி? பிலிப்பினுடைய சாதுரியமான பிரசங்கமா? இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் பேசும்போது அங்கு வல்லமை வெளிப்படுகிறது. அப்போ இந்த நாளில் அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இங்க வசனம் சொல்லுகிறது, ஆவியில நீங்க அனல் உள்ளவர்களா இருக்கணும். ஐயா, நான் ஒரு பாஸ்டர் கிடையாது, நான் ஒரு இவாஞ்சலிஸ்ட் கிடையாது, நான் ஒரு பேங்க் ஆஃபீஸரு, அல்லது நான் ஒரு முதலாளி, அல்லது நான் ஒரு தொழிலாளி, அல்லது நான் ஒரு ஸ்டூடெண்ட்டு, அல்லது நான் குடும்ப பெண்மணி, அல்லது வயது போன காலத்தில், வயதான காலத்தில் நாங்கள் ரிட்டையர்ட் லைஃப்பில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஒன்று சொல்லட்டா? பைபிளில் பாருங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம வாசிக்கிறோம், லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 84 வயதுல வாசிக்கிறோம். வேதத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது? அருமையான ஒரு வார்த்தை, அதை வாசிப்போம். லூக்கா 2ஆம் அதிகாரம் 37 வாசிக்க கேட்போம்.
ஏறக்குறைய 84 வயதுள்ள அந்த விதவை
ஏறக்குறைய 84 வயதுள்ள அந்த விதவை தேவ ஆலயத்தை விட்டு நீங்காமல்
தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து
இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாள்.
ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாள்.
கர்த்தருடைய பிள்ளைகளே, 84 வயது உள்ள அந்த விதவை தேவனுடைய ஆலயத்தை விட்டு நீங்காம உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி தேவனை ஆராதனை செய்ய முடியுமானால், நல்லா கவனிக்கணும். அப்போ 84 வயசுல போய் எதுக்கே நாங்கள் உபவாசம் பண்ணணும், எதுக்கே ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் இருக்காதீங்க. அப்போ கர்த்தருடைய நாமத்தில் ஏன் இந்த வசனத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன் என்றால், 84 வயது முதிர் வயதிலையும் ஆலயத்தை விடவோ ஆராதனை விடவோ உபவாச வாழ்க்கை விடவோ அவர்களுக்கு மனதில்லையே. அப்ப இன்றைக்கு இந்த காதுள்ளவன் கேட்க கடவன்ற நிகழ்ச்சியில ஆண்டவர் என்ன பேசுகிறார்னு கேட்டா, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரு அனல் உள்ள ஒரு வாழ்க்கையா இருக்கணும். அனல் இருக்கணும். அபிஷேகம் பெற்றோம், அந்நிய பாஷைகளை பேசுகிறோம், ஆவியில களி கூறுகிறோம், அதோடு நீங்கள் முடிச்சிடக்கூடாது. நிறைய விசுவாசிகளை என்னுடைய ஊழிய அனுபவத்தில் பார்க்குறேன். ஆராதனைக்கு வரும்போது, ஆமாம், எங்களை மாதிரி பிரசங்கியார்கள் பேசும்போது நல்லா தலையாட்டி கேட்டு கையை தட்டி அந்நிய பாஷைகளை பேசி ஜெபம் பண்ணுறதை பார்க்குறேன். அது மாதிரி அதே போல் நல்ல ஆராதனை நடத்துகிற தம்பிமார்கள் அவங்க ஆராதனை நடத்தும் போது நல்ல ஆவிக்குள்ளாக நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசுகிறத பார்க்குறேன். எல்லாமே அந்த 1.5 மணி நேரம் தான், அதோடு முடிஞ்சிச்சு. திரும்ப அடுத்த வாரம் வரும்போது அதே தான், திரும்ப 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 வாழ்க்கையில் ஒரு எழுப்புதலை பார்க்க முடியவில்லை. இதுக்கு என்ன காரணம்? நமக்குள் இருக்கிற அபிஷேகத்தை நாம அனல் மூட்ட வேண்டும். நமக்குள் இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்ட வேண்டும் பிரியமானவர்களே. அப்படின்னா என்ன செய்யணும்? அபிஷேகத்தை அனல் மூட்டுவது எப்படி? பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற தேவ பிள்ளைகளே, நீங்க குடும்ப பெண்மணியாக இருந்து வீட்டில் பிள்ளைகளுக்கும் கணவனுக்கும் சமையல் செய்து வீட்டு காரியத்தை மட்டும் கவனித்து நீங்க வீடுகளிலே பொறுப்புள்ள பெண்மணியாக இருக்கலாம், குடும்ப பெண்மணியாக இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லது இளம் வாலிப பிள்ளைகளாய் வாலிபர்களாக இருக்கலாம். நீங்க படித்து கொண்டிருக்கலாம், வேலை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் இதன் மத்தியிலே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு புரோஜனமான ஒரு ஊழியத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். ஆமென், ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு மிக முக்கியமான ஊழியம் மிஷினரிகள் நடத்துகிற பணித்தள ஊழியங்கள். நீங்க என்ன பண்ணலாம்? ஒரு 3 மாதம் உங்களுக்கு முடியுமானால் வேலை ஸ்தலத்தில் 3 மாதம் ஒரு லீவ் எடுக்கலாம். அல்லது வயதானவங்க வீட்டில் இருக்கிற ரிட்டையர்ட் ஆயிட்டீங்களா, இப்போ நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளை ஒரு மாதம் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு பணித்தளத்தை போய் விசிட் பண்ணலாம். அல்லது நீங்கள் உங்கள் ஏரியாவில் ஒரு ஜெபக்குழு வைத்திருந்தால் குழுவாக போய் ஒரு மிஷினரி ஸ்தாபன தலைவர்களோடு பேசி அங்கே தங்கி அந்த ஆத்துமாக்களுக்கு நாங்கள் ஊழியம் செய்ய வரோம், பாட்டு படித்து ஜெபம் நடத்த வருகிறோம், சந்தோஷமாக அவங்களை ஏற்றுக்கொள்வாங்க. அப்படி போய் நீங்கள் அந்த பணித்தளத்தில் இறங்கி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் ஒரு அனல் உள்ளதா இருந்தால் அங்கே அற்புத அடையாளங்கள் சர்வசாதாரணமாய் நடக்கும் பாருங்க, சர்வசாதாரணமாய் நடக்கும் என்று இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். அப்போ நம்ம ஆலயத்துக்கு போகிறோம், காணிக்கை கொடுக்குறோம், ஜெபம் பண்ணுறோம், பிஸ்னஸுக்கு போகிறவங்க பிஸ்னஸுக்கு போயிடுறீங்க, அப்புறம் ஊழியத்துக்கு போகிறவங்க ஊழியத்துக்கு போயிடுறீங்க, அப்படி அவ்வளோதான், அப்படியே முடிஞ்சு போகுது. உங்களை கொண்டு தேவன் செய்ய வேண்டிய திட்டங்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டுமே. ஏன் கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணினார்? அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் அனல் மூளணும்னா 39ஆம் சங்கீதத்தை நீங்க என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் 39ஆம் சங்கீதம், 39ஆம் சங்கீதத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளே 3ஆம் வசனம் வாசிக்க கேட்போமா? என் இருதயம் எனக்குள் அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். என்ன அருமையான அழகான வார்த்தை பார்த்தீங்களா? என் இருதயம் எனக்குள் அனல் கொண்டது. என் இருதயம், இருதயத்திலே அனல், இருதயத்துக்குள்ளே அனல். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய உள்ளத்துக்குள்ளே கொழுந்து விட்டு எரிகிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரணும். கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து, சுவிசேஷ ஊழியத்தை குறித்து, கர்த்தருடைய கிருபையினால் ஆத்துமாக்களை குறித்து என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொள்ளணும். என் இருதயம் எனக்குள்ள அனல் கொண்டது. அப்புறம் நான் தியானிக்கும் போது அக்கினி மூண்டது. அப்பொழுது என் நாவினாலே நான் விண்ணப்பம் பண்ணினேன் அல்லது விண்ணப்பம் செய்தேன். நான் தியானிக்கும் போது அக்கினி. எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க அந்த வசனத்தை. நான் தியானிக்கும் போது அக்கினி. இன்னொரு முறை சொல்லுங்க, அந்த வசனத்தை பார்த்து சொல்லுங்க. நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது. அப்போ எதை தியானிக்கும் போது? கர்த்தர் நம் கையில் கொடுத்திருக்கிற வேதத்தை தியானிக்கணும். அதாவது ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலர் ஜெபத்தில் ரொம்ப ஆமா ஆமா ஜெபிக்கணும் ஜெபிக்கணும் ஜெபிக்கலாம், தேசத்துக்காக, மிஷினரிகளுக்காக, சபைகளுக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கலாம் ஜெபிக்கலாம் ஜெபம் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு நம்ம ஜெபிக்கிறோமோ அந்த அளவுக்கு வேத வசனத்தை வாசிக்கணும், வசனத்தை விசுவாசிக்கணும், வசனத்தை தியானிக்கணும். வசனம் உள்ள இருந்தா தான் நீங்க ஜெபம் பண்ணும்போது வசனத்தை சொல்லி சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுவீங்க.
வசனத்தை சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க தான் அந்த வசன எழுப்புதல் உங்களுக்குள்ளந்து வெளிப்படும். அப்போதுதான் பாருங்க அங்க அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஆக மொத்தம் உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டுவதற்கு முதலாவது தேவனுடைய பிள்ளைகளே, வேத வசனத்தை நீங்க தியானிக்கணும். வேத வசனத்தை தியானிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரமாவது ஒதுக்கணும். வேத வசனத்தை நல்லா வாசித்து தியானித்து அப்புறம் நீங்க ஜெபம் பண்ணி பாருங்களேன், உங்க ஜெபமே உங்களுக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும். இப்படி அனுதினமும் நீங்க செய்ய ஆரம்பிக்க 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 உங்க உள்ளத்துக்குள்ள எப்போது ஒரு ஆத்தும தாகம், இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் ஆண்டவரோடு பேசணும், இன்னும் வேத வசனங்களை கவனிக்கணும், இன்னும் நான் கேட்கணுங்கிற ஒரு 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 தாகத்தை ஆண்டவர் ஏற்படுத்துவார். ஆமென். தாகம் உள்ளவன் மேல் என் தண்ணீரையும் வறண்ட நிலங்களின் மேல் தான் ஆறுகளை ஊற்றுவேன் சொன்னவர். கர்த்தருடைய பிள்ளைகளை இப்போ நம்ம எல்லாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கிற ஒரு நேரம் வந்து விட்டது அல்லவா? அப்போ நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டுங்க. அன்போடு தாழ்மையோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன், பரிசுத்தாவின் அபிஷேகம் உங்களுக்கு இருக்குதா? அதை விட ஒரு பெரிய பாக்கியம் வேற ஒன்றுமே இல்லை தெரியுமா? இன்றைக்கு நம்முடைய தேசத்தில் கர்த்தர் பயன்படுத்தப்படுகிற பெரிய பெரிய பாஸ்டர்ஸு, பெரிய பெரிய எவாஞ்சலிஸ்ட்டு, பெரிய பெரிய தீர்க்கதரிசிகள் யாராக இருக்கட்டும், அவர்களை தேவன் பயன்படுத்துகிறதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர்களுக்குள்ளிருந்து வெளிப்படுகிற பரிசுத்தாவியின் அபிஷேகம் தான். ஆமென். ஒரு டிஜிஎஸ் Dhinakaran ஐ கர்த்தர் பயன்படுத்தினதற்கு காரணம், டாக்டர் என் ஜீவானந்தம் அண்ணனை பயன்படுத்தினதற்கு காரணம், அண்ணன் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்களை பயன்படுத்தி கொண்டிருப்பதற்கு காரணம், ஒரு பேட்ரிக் ஜாஷுவா அண்ணனை பயன்படுத்தினதற்கு காரணம், ஒரு ஃபிஜிமா ஸ்டான்லியை பயன்படுத்தினதற்கு காரணம், பயன்படுத்தி கொண்டிருப்பதற்கு காரணம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நாட்களிலே தலை சிறந்த தலைவர்களை கர்த்தர் பயன்படுத்தி கொண்டிருப்பதற்கு காரணம் என்னன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்களுக்கு பயங்கரமான வேத அறிவு, அவங்க ரொம்ப படித்தவங்க, அவங்க வந்து அவங்க ஃபேமிலியெல்லாம் நல்ல ஸ்டேட்டஸில் இருந்தவங்க, அவங்களுக்கு நிறைய பணம் இருக்குது, அதனால தான் அப்படின்லாம் நீங்கள் தப்பு கணக்கு போடாதீங்க. அவர்கள் தேவனோடு பண்ணின உடன்படிக்கை, அடிக்கடி வேதத்தை வாசித்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி வசனத்தை வாசித்து, ஆமென், இரவும் பகலும் தேவனோடு நடந்ததுனால தான் தேவன் அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்களும் அந்த பட்டியலில் வரப்போறீங்க. எங்க இருந்தாலும் சரி, ஜெபம் பண்ண போறேன் இப்போ. ஆமென். ஆண்டவரே, ஆண்டவரே, நான் இனிமே அசதியா இருக்கக்கூடாதுப்பா, நான் ஜாக்கிரதை உள்ளவனா இருக்கணும். ஜெபம் பண்ற விஷயத்துல ஜாக்கிரதை, ஊழியத்தை குறித்து ஜாக்கிரதை, எனக்கு ஒரு பொறுப்பு சபையிலே கொடுத்தால் அந்த பொறுப்பிலே நான் ஜாக்கிரதை, வீட்டு காரியத்தில் நான் ஜாக்கிரதை, பண விஷயத்துல நான் ஜாக்கிரதை, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை காத்துக்கொள்ளுகிற விஷயத்துல ஒரு ஜாக்கிரதை.
ஆமென். ஜெபம் பண்ணுகிற விஷயத்துல ஜாக்கிரதை, வேதத்தை வாசிக்கிற விஷயத்துல ஜாக்கிரதை. எனக்குள்ள இருக்கிற ஆவியின் வரத்தை நான் அனல் மூட்டி வேத வசனங்களை தியானித்து ஆண்டவரே ஜெபிக்க எனக்கு கிருபை தாரும். கரங்களை உயர்த்தி கேளுங்க, எனக்கு கிருபை தாரும், கிருபை தாரும், கிருபை தாரும், கிருபை தாரும். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். கிருபை தாரும் ஆண்டவரே, கிருபை தாரும் ஆண்டவரே. என் ஆவி அனல் மூட்டுவீராக, எனக்குள்ள இருக்கிற அக்னி அனல் மூட்டுவீராக. ரிஹாலாபாரா அந்தாரா ஷகரஹாதராதாரா. அவர்கள் பிள்ளைகள் மேல தேவ மகிமை இன்றைக்கு இரவு இறங்கட்டும் ஆண்டவரே. ஆமென், ஆமென், ஆமென். தேவன் உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய அக்னி உங்கள் மேல் விழுந்து கொண்டிருக்கிறது. உங்கள் நரம்பு எலும்புகளுக்குள்ளே ஒரு புது அபிஷேகம் இறங்குகிறது. ஆமென். தேவன் இந்த கிரியைகளை செய்கிறதுனால எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி கர்த்தரை துதித்து எங்களோடு கூட சேர்ந்து பாடி மகிமைப்படுத்திருங்க.
ஆவியிலே களி கூறவே என்றென்றும் விரும்புகிறேன், வாஞ்சிக்கிறேன் என்னாலுமே உந்தன் சமூகத்தையே. ஆவியிலே களி கூறவே என்றென்றும் விரும்புகிறேன், வாஞ்சிக்கிறேன் என்னாலுமே உந்தன் சமூகத்தையே. நேசமுகம் காண்கையிலே ஆவியில் நிரம்புகிறேன், பாடி உம்மை துதிக்கையிலே பரவசம் கொள்ளுகிறேன். நேசர் முகம் காண்கையிலே ஆவியில் நிரம்புகிறேன், பாடி உம்மை துதிக்கையிலே பரவசம் கொள்ளுகிறேன்.
பாலாபார் யாந்தாராபா. ஒவ்வொருவருக்குள்ளும் எஸ் ஏமா கரங்களை தட்டி, கரங்களை தட்டி.
ஆவியானவரே உம்மை வாஞ்சிக்கிறேன்.
ஆமாண்டவரே,
என் பிரசன்னம் நிறைவாயிரங்கட்டும் இந்த வேளையிலே,
இறங்கட்டும் இந்த வேளையிலே, மகிமையின் பிரசன்னம் நிறைவாய் இறங்கட்டும் இந்த வேளையிலே.
நிறைவாயிரங்கட்டும் ஆவியானவரே உம்மை வாஞ்சிக்கிறேன், மகிமையின் பிரசன்னம்
ஆமென். பிரசன்னம் நிறைவாய் இறங்கட்டும் இந்த வேளையிலே.
இந்த வேளையிலே, மகிமையின் பிரசன்னம் நிறைவாயிரங்கட்டும் இந்த வேளையிலே, மகிமையின் பிரசன்னம் நிறைவாயிரங்கட்டும் இந்த வேளையிலே, மகிமையின் பிரசன்னம் நிறைவாயிரங்கட்டும் இந்த வேளையிலே,
ஆராபாலாதாராபா. எல்லாரும் ஆவியில நிரம்பி, ஆவியில நிரம்பி களி கூறுங்க. தேவ மகிமை இரவிலே உங்கள் வீடுகளுக்குள்ளே நிரப்புகிறது. பயத்தின் ஆவிகள், குழப்பத்தின் ஆவிகள், சந்தேகத்தின் ஆவிகள், சர்ம நோய்கள், எல்லா கொரோனாவை குறித்த பயங்கள், எல்லா ஊழியத்தின் தோல்விகள், அவிசுவாச எண்ணங்கள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுகிறதற்கு
மகிமையின் பிரசன்னம் நிறைவாயிரங்கட்டும் இந்த வேளையிலே.
மகிமையின் பிரசன்னம்
நம் நிறைவாயிரங்கட்டும் இந்த வேளையிலே. இக்காபாரா கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே, ஆவியானவரே, என்னை மறுபடியும் ரீடெடிகேட் பண்றோம்பா, மறுபடியும் அர்ப்பணிக்கிறோம்பா. மனுஷன் பின்னால போயிட்டேன், என் காலத்தை வீணாக்கிட்டேன், ஜெபிக்க வேண்டிய நேரத்தெல்லாம் ஜெபிக்கல, பைபிள் வாசிக்க வேண்டிய நேரங்கள்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போது என் இருதயம் அங்கலாய்க்கிறது. ஆனாலும் கர்த்தர் என்னை மறுபடியும் தொட்டு விட்டீர் ஆண்டவரே. உமக்கு ஒருவருக்கு மகிமை, உமக்கு ஒருவருக்கு மகிமை. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் இப்பொழுது யார் யாரெல்லாம் தங்களை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்றார்களோ, வானம் கிழித்து இறங்குமா போல தேவனுடைய பரலோக அக்னி உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரங்களில் இறங்குவதாக. எல்லா கட்டுகள் அறுக்கப்படட்டும் ஆண்டவரே. முற்றிலுமாய் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக உமக்காக எரிந்து எழுந்து பிரகாசிப்பார்களாகப்பா. உம்முடைய பரிசுத்த நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. காது உள்ளவன் கேட்க கடவன் என்று சொன்னீரே. யார் யார் காதுகளிலே இந்த சுவிசேஷ வசனங்கள் ஆண்டவரே கேட்டதோ அவர்கள் தேவனுக்காக ஒரு நல்ல சுவிசேஷகர்களாக எழும்புவார்களாகப்பா. உமக்கு ஒருவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவருடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறட்டும். அவங்க பட்ட பாடுகளுக்கெல்லாம் ஒரு ஆனந்த களிப்பு வரட்டும். ஆமென். கர்த்தர் அப்படியே செய்வீராக. தொடர்ந்து சத்தியம் டெலிவிஷனையும் உம்முடைய பிள்ளைகள் நடத்துகிற சகலவற்றிலும் உம்முடைய மாறாத கரம் கூட இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய அளவற்ற கிருபை உங்களை அளவில்லாமல் நிரப்புவதாக. God bless you.